கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் கொளத்தூர் கிழக்கு பகுதியில் மக்கள் முதல்வரின் மனிதநேய திருவிழா. கடவுளுக்கு தான் திருவிழாவெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. மனிதநேய திருவிழா. ஏன்னா அவர் இந்து நல அறத்துறையில் இருக்கிறதுனால மதிப்பிற்குரிய சேகர் பாபு அவர்கள் அருமையான வார்த்தையை போட்டிருக்கிறார். மனிதநேய திருவிழா. ஹியூமனிசம் தான் உலகத்திலேயே மிக மிக உயர்ந்தது. ஹியூமனிசம். அறமே தமிழர் அரசியல், அதுவே தலைவர் வாழ்வியல். அது உண்மை. பெருமதிப்பிற்குரிய ராசா அவர்கள் சொன்னார்கள், ஏதோ 4-5 முறை பார்த்திருக்கிறேன் என்று, பழகியிருக்கிறேன் என்று. யார்? ராசா சார் முதல்வரோடு. நான் 83லே தான் அவரோடு பழக ஆரம்பித்தேன். 40 ஆண்டுகள் முடிந்து விட்டன. அன்றைக்கு எப்படி என்னிடம் சிரித்தாரோ, பேசினாரோ, பழகினாரோ, அதுதான் இன்னைக்கு சிஎம் ஆன பிறகும் அப்படியே தான் இருக்கிறார். அதுதான் மன முதிர்ச்சி. பதவி இல்லாத காலத்தில் தலையை குனிஞ்சுக்கிட்டே போவாங்க ஏர்போர்ட்லேயும் ரயில்வே ஸ்டேஷன்லேயும். பதவி வந்துட்டால் தலையை நிமிர்ந்துருக்குவாங்க, ஆனால் கண்ணு தெரியாது நம்மளையெல்லாம். இந்த பெரிஃபரல் இமேஜ் மாங்கல்ல அது தெரியாது. கண்ணில் சதை வளர்ந்த மாதிரி, கேட்ராக்ட் வந்த மாதிரி போடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லா நேரத்திலும் அந்த சிரிப்பு ஒன்று வச்சுருப்பார். சிஎம்முடைய சிரிப்பு, கவர்ச்சிகரமான ஒரு சிரிப்பு ஒன்று சிரித்து, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த பாங்கு. அதுக்கு அருமையான விஷயம் அறமே தமிழர் அரசியல். பெருமதிப்பிற்குரிய சேகர்பாபு அவர்கள் ஒர்க்காலிக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு செல்லில் மெமரியில் போய் செல் மெமரி அண்டு மசில் மெமரிம்பாங்க. அவருக்கு உடம்பு பூரா மெமரி பூராவே என்னென்னா எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவருக்கு தண்டனை கொடுத்தா ஒரு 48 நாளைக்கு வேலையே செய்யாமல் வீட்டில் இருக்கணும்னு சொல்லி 1 கோடி ரூபா கொடுத்தா இப்போ இருக்க மாட்டார். அவருக்கு அதை விட தண்டனை வேறு எதுவுமே இல்லை. 1 கோடி தர்றேங்க, 48 நாளைக்கு வீட்டில் அமைதியாக இருங்க அப்படின்னா அதுதான் அவருக்கு பெரிய தண்டனை. ஏன்னா அவர் ஒர்க்காலிக் ஆகிட்டார். கலைஞர் மாதிரி. டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு 10 நிமிஷம் கேப் கிடைச்சாலும் ஒரு வேலை பார்ப்பார். அவங்களையெல்லாம் பார்த்து தான் நான்லாம் 5 நிமிஷம் கேப் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு வேலை பார்ப்பேன், ஓய்ந்து உட்காரவே மாட்டேன். அதுபோல் சேகர் பாபு அவர்கள், நான் எத்தனையோ அவருடைய கூட்டத்துக்கு அழைப்பு அறிவித்து நான் வந்திருக்கிறேன்.
அவருடைய சுறுசுறுப்பு, அவருடைய ஓயாத உழைப்பு, அவங்க வீட்டில் சம்சாரத்தை தான் பாராட்டணும் ரொம்ப, எந்த அளவுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு. எனக்கு முன்பாக வரவேற்புரை வாசித்த முரளிதரன் அவர்களே, நாகராசன் அவர்களே, லோகேஷ் அவர்களே, எனக்கு முன்பாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களே, பட்டிமன்ற புகழ் ராசா அவர்களே, ராஜா அவர்களே, கவிஞர் கவிதா ஜவஹர் அவர்களே, கவிதா ஜவஹர் அவர்களையும் பட்டிமன்ற ராஜா அவர்களையும் நிறைய நேரிலும் தொலைக்காட்சியிலும் பார்த்து ரசித்திருக்கிறேன். அவங்க மாதிரி ஃப்ளோவெல்லாம் வராது, ஏன்னா நாங்கள்லாம் எழுதி கொடுத்து படிக்கிறவங்க, அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் சப்ளை. எத்தனையோ மேடைகளில் மைக்குகளை பார்த்தவர்கள். ஐயா ஸ்டாலின் அவர்கள் 70வது பிறந்த நாள். இதில் கொஞ்சம் அரசியல் நல்லா கொஞ்சம் தெரியும்னு சொன்னார் ராசா சார். அதனால் இப்போ என்னன்னா, இந்தியா ஒரு நாட்டிலே 20 தேசிய இனங்கள், 12 சிறிய தேசிய இனம், 8 பெரிய தேசிய இனம் என்று 20 தேசிய இனங்களை உள்ளடக்கிய நாடு. பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரம், உணவு, உடை எல்லாவற்றிலும் மாற்றங்கள். உணவிலிருந்து மதம், 6 மதம், இப்படி இருந்த ஒரு இந்தியா பிரிட்டிஷ்காரனுடைய நேரடி ஆட்சி 1857 வரும்போது, விக்டோரியா மகாராணியுடைய ஆட்சி வரும் பொழுது இந்தியா என்ற ஒன்று உருவானது. இதில் எந்த அளவிற்கு நம்ம மனிதநேயத்தோடு இருந்தால் அதான் நல்லது. சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரத்தில் ஒன்று எழுதுறான், ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அர்த்த சாஸ்திரம். அதில் ஒன்று எழுதுறாரு, இந்த பரம்பரை அரசியல்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, குடும்ப அரசியல், பரம்பரை அரசியல். அவன் அர்த்த சாஸ்திரத்தில் எழுதுறான், ஏன்னா அவங்களுக்கு சார்பாக சொல்கிறேன். மோடிஜி எல்லாம் அதை பற்றி அடிக்கடி சொல்கிறாரு. பரம்பரையாக ஒருவன் ஆட்சி செய்தால் அவனுடைய செல்லிலையும் டிஎன்ஏலையுமே அவனுடைய அனுபவம் கலந்திருக்கும். அப்பாவோ தாத்தாவோ அமைச்சராகவோ கட்சி தலைவராக இருந்தால் அதை பார்த்து கொண்டே இருப்பவன் சிறு வயதிலிருந்தே அவன் அதற்கு பக்குவமாகிறான் என்று சாணக்கியர் சொல்லுகிறார். இப்போ டெமோக்ரஸி வந்துருச்சு, ஓட்டு போட்டு யார் வேணாலும் நிற்கலாம் என்று இப்பயே அவர் சொல்லுகிறார். அதான் நான் நண்பர்களிடம் சொன்னேன், திமுக 57 ஆட்சிக்கு வந்துச்சு, ஏறக்குறைய இன்னைக்கு 56 வருடங்கள் ஆகிறது.
காங்கிரஸ் ஆட்சி கட்சி ஆரம்பித்து 1883 என்று நினைக்கிறேன், 83 85 ஞாபகம் இல்லை. காங்கிரஸ் கட்சி அவ்வளோ நாள் 47லேருந்து ஆட்சியில் இருக்குது. அவர்களுக்கு 2-3 ஜென்ரேஷன் வந்திருக்கும். இப்போ 10 வருடம் தான் ஆகுது. ஒரு கற்பனையாக வைத்து கொண்டால் அவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகள் அப்போ தான் ஜெனரேஷனை பற்றி நீங்கள் பேச முடியும். வடநாட்டில் எடுத்துக்கொண்டால் பலவே குடும்பங்கள் அப்படியே குடும்ப குடும்பமாக வரும். இந்து மதத்தின் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் கர்மாவை நம்ப வேண்டும், பிரம்மாவை நம்ப வேண்டும், தலைவிதியை நம்ப வேண்டும். தனக்கு சாதகமான ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றதை விட்டு விடுவது மனித இயல்பு. அதில் இந்தியாவில் ரொம்ப இருக்கும். அதனால் விதிப்படி பார்த்தால் அவரவர்களுக்கு எது கிடைக்கணுமோ அதை கிடைக்கும். இதுதான் பிரம்ம ரகசியம். இந்த பிரபஞ்சம் இருக்கிறதே, இந்த பிரபஞ்சம் யாரை எங்கு எப்பொழுது கொண்டு வந்து நிறுத்தும் என்று தெரியவே தெரியாது. அதே சாணக்கியன் இன்னொன்று சொல்லுகிறான், இந்த நிதி ஒதுக்குறாங்கல்ல, மக்களுக்காக நிதி ஒதுக்குகின்ற நிதியை அந்த பொது நிதியை சேர்த்து வைத்துக் கொள்வதோ மக்களுக்கு நிதியை கொடுக்காமல் இருப்பதோ மிகப்பெரிய பாவம், அதற்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறான் சாணக்கியன். இப்போ நிதியெல்லாம் ஒதுக்க மாட்டேங்கிறாங்க நமக்கு. சாணக்கியனை படித்தா தெரியும் அவன் என்ன சொல்கிறான்னு. பரம்பரையாக வருகின்றது, அவன் சப்போர்ட் பண்ணுறான், நம்ம அதுக்கு உடன்பாடு இல்லை. இது வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. நமக்கு தெரிந்தவர்கள் வெகு நாட்களாக கட்சியில் பாடுபட்டு சிறையில் தண்டனை பெற்று எமர்ஜென்சியிலே அவசர காலத்திலே அவ்வளவு கஷ்டப்பட்டவர் நம்முடைய தளபதி அவர்கள். அதனால் தகுதியானவர் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. என்ன கஷ்டம், ஒரு வருடம் உள்ளே இருந்தார், ஒரு வாரமே உள்ளே இருக்க முடியாது என்னால் எல்லாம். சுகவாசியாக வசதியாக கடந்த ஒரு 40-43 ஆண்டுகளாக திரைப்படத்துக்கு வந்த பிறகு வசதியை தேடிக்கொள்கிறோம், வசதியும் வருகிறது. அப்ப நிதியை ஒதுக்காவிட்டால் தண்டனை. ஒரு பெரிய பணக்காரன் இருக்கான், அவன் 2 பங்கு 3 பங்கு சம்பாதிச்சிட்டான்னா அவனுக்கு தண்டனை கொடுக்கணும், அவனுக்கு கணக்கு பார்க்கணுங்கிறான் சாணக்கியன். சாணக்கியன் எழுதாததே இல்லை. காலங்கள் கடந்தாலும் சாணக்கியனுடைய அர்த்த சாஸ்திரத்தை எடுத்து படித்து பாருங்க. அந்த அளவிற்கு பணத்தை எடுப்பது, திடீர் பணக்காரனாக பன்மடங்கு சம்பாதிப்பது. சமீபத்தில் ஒரு கல்யாணம் நடந்துச்சு பாருங்க, அம்பானி வீட்டு கல்யாணம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ஆண்டுக்குள் எவ்வளோ பெரிய வசதியானவராக இருந்தார். நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அங்கே ரைட் ஆஃப் செய்வது, நாம் லோன் கட்டவில்லை என்றால் நம்மளை எல்லா பொருள்களையும் அபகரிப்பது, ஆனால் அவர்கள் லோன் கட்டவில்லை என்றால் அதை ரைட் ஆஃப் செய்வது, விட்டு கொடுப்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் சாணக்கியன் எழுதியிருக்கான். ஃபொரன்சிக் சயின்ஸிலிருந்து, கிரைமிலிருந்து, கிரிமினாலஜியிலிருந்து, உளவியலிருந்து அனைத்தையும் சாணக்கியன் எழுதியிருக்கிறான். எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தியாவிலே இந்துக்களும் முஸ்லீம்களும் மற்ற மதத்தினரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று ரொம்ப சொன்னவன் அக்பர். அவன் தான் சொன்னான் அக்பர். அதனால தான் ராஜபுட்ஸ் பெண்களோடையெல்லாம் கல்யாணம் வச்சுக்கிட்டான் அக்பர். அப்படிப்பட்ட ஒரு இந்தியா. பற்றில் பாருங்க, நாம் தான் ரொம்ப பற்று வச்சிருக்கோம் வடநாட்டிலே. சுபாஷ் சந்திர போஸ்ன்னு பேர் வைப்போம், சுபாஷ்னு பேர் வைப்போம், சந்திரபோஸ்ன்னு பேர் வைப்போம், ஜவஹர்னு பேர் வைப்போம், நேருன்னு பேர் வைப்போம், இந்திரான்னு பேர் வைப்போம். இப்போ கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க ராகுல், அது பிரியங்காவெல்லாம் பேர் வச்சுருக்காங்க. ஆனால் அவர்களில் ஒருவர் கூட காமராஜரோ, சிதம்பரமோ, செக்கிழுத்த சிதம்பரத்தை பேரோ, திருப்பூர் குமரனோ, சின்ன மருது பெரிய மருதுவோ, வேலு நாச்சியாரோ, யாருடைய பேரையும் நாம் வைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் நாம் தான் அவர்களை நேசித்து பேர்களை வைத்துக் கொண்டிருக்கிறோம். வல்லபாய் பட்டேல், பட்டேல், குப்தா, பூபேஷ், இந்த மாதிரியெல்லாம் பேர்கள், இந்திரஜித், இந்த மாதிரியான பேர்கள் எல்லாம் அவர்களுடைய பேர்களை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை போய் பற்றில்லாதவன் என்று சொல்லுகிறார்கள். ஏனே இந்த தமிழகத்திலே இரண்டாவது உலக மகா யுத்தத்திலே எப்படி சர்ச்சிலும் ஜோசப் ஸ்டாலினும் கை கொடுத்தார்களோ, ரூஸ்வெல்ட்டும் கை கொடுத்தார்களோ, அதை போல யார் நமக்கு நம்முடைய நலனுக்கு பாதகமாக இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி பீடத்தில் அமரக்கூடாது. நமக்கு யார் சாதகமாக இருக்கிறார்களோ, தளபதி தலைமையில் இருக்கின்ற இவர்கள் சாதகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நாம் தளபதியை ஆதரிக்க வேண்டும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஆதரிக்க வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட என்னையா செஞ்சாங்கன்னு. என்ன எங்கள் வீட்டில் கேட்ட மாதிரியே இருக்குது அப்படின்னு யோசிப்பேன். வீட்லேயும் தான் சொல்கிறாங்க, என்ன செஞ்சேங்கிறாங்க. அண்ணன் தம்பியும் தான் கேட்குறாங்க, வீட்டில் பிள்ளைங்களும் அதான் கேட்குது, என்ன செஞ்சீங்க நீங்கள்? ஏதோ பூமி சுற்றுது, அதை நான் ஏதோ சுற்றி விட்ட மாதிரி நினைக்கிறாங்க. நான் சுற்றி விடல பூமி, அது பார்த்து சுற்றும். ஆனால் எப்படி நீங்கள்லாம் வளர்ந்து வந்தீங்க, இவ்வளோ வசதி எப்படி வந்தது என்று கேட்டால், நாங்கள் சாமி கும்பிட்டோம் வந்துச்சு. இந்த சாமி ஒரு பெரிய ரோல் பண்ணுது எல்லாருக்கும். ஆன்மீகத்தை பற்றி மணிக்கணக்கில் பேச முடியும். நீ ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருந்தால் கடவுள் உன்னை தேடி வருவார். நீ அறகுறையாக இருந்தால் தான் நீ கோயிலுக்கு போய் கடவுளை தேடணும். நான் கோயிலுக்கு போய் 53 வருடங்கள் ஆகிறது. உண்மை, பொய் சொல்லலை. 53 வருஷம் ஆச்சு. நல்லா தான் இருக்கேன். 74 முடிஞ்சு இப்போ 75. 74 வயசில் தான் கொஞ்சம் ஆஸ்பத்திரி போனேன் ஒரு 30 நாள். அப்பயாவது ரிப்பேர் பண்ண உடம்ப. 75வது வயசு ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லா தான் இருக்கேன். யாருக்கும் எந்த தீங்கும் இருக்கக்கூடாது, பிறருடைய பொருளை அபகரிக்கக்கூடாது. இப்படியெல்லாம் கொள்கைகளோடு வள்ளுவன் வகுத்ததைப் போல் வாழ்ந்து கொண்டிருந்தால் எந்த மதத்தையுமே பின்பற்ற தேவையில்லை. யாராவது ஒரு சாமியை மனசில் வச்சுக்கிட்டு டெய்லி கூட கும்பிடுங்க, விளக்கை ஏற்றி வைத்து வள்ளலாரை போல் வருங்கள். ஆனால் மத சம்பந்தமான உள்ள சண்டைகள் நம்ம இந்தியாவின் எதிர்காலத்தையே பாதிக்கும். இந்தியாவின் எதிர்காலம் மிக மிக கேள்விக்குறியாக இருக்கிறது. டெவலப்பிங் கண்ட்ரிகளில் நம்ம உட்கார்ந்துருக்கோம். அதனால் கடவுள் என்பது தனி உடைமை, அதை பொது உடைமையாக்கக்கூடாது. பொது உடைமையாக இருக்கிறதெல்லாம் தனி உடைமையாக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவிலே. எது எது பொது உடைமையாக இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் தனி உடைமையாக்குறார்கள். முதறிஞர் ராஜாஜி கூட ஒரு தடவை சொன்னார், தனி உடைமைக்கெல்லாம் கொண்டு போகாத, எல்லாத்தையும் பொதுவாக வையு என்று சொன்னார். அதனால் நம்முடைய நாட்டிலே நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, இனப்பற்று இவைகளெல்லாம் பாசிசத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஜாதி, மதம், இனம், மொழி, கட்சி இவைகளில் சார்ந்து நாம் ஒரு சாரராக எந்தவித நீதி நியாயமற்ற நிலைமையிலே அடுத்தவங்களை திட்டுறாங்க. எப்படி திட்டுறாங்கன்னே தெரியல. என்ன வேகமாக பேசுகிறாங்க. நான் கூட வேகமாக பேச முடியும். வீரபாண்டிய கட்டபொம்மனில் சிவாஜி என்னை மாதிரி கத்த முடியும். அதனால் அது இதயத்துக்கு அவ்வளோ வீக்கு. மக்கள் தலைவர் எம்ஜிஆரை சொன்னார், அவர் சத்தம் போட்டே பேச மாட்டார். பார்த்துறீங்களா? எம்ஜிஆர் சத்தம் போட்டு பேச மாட்டார். அவருக்கு கொஞ்சம் பயம்.
இதயம் எப்படி பாதிக்கும்னு சொல்லு. நம்ம எவ்வளவு பேசுகிறோமோ அவ்வளவு இதயம் பாதிக்கும். ஆனால் இருந்தாலும் எதிரியை திட்டும் பொழுது அவங்களுக்கு அது தெரியவே இல்லை. எதிரி என்று நினைத்து கொண்டு எதிர்க்கட்சிகளை கண்டபடி பேசுகிறார்கள். நாகரிகம் பண்பாடு இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள். அந்த நாகரிகம் பண்பாடுனுடைய மொத்த உருவமே தளபதி அவர்கள். என்ன பண்பாடு எங்கிருந்து கற்றுக்கொண்டார்? அண்ணாவிடமிருந்து கற்றுக்கொண்டாரா? எம்ஜிஆரிடமிருந்து கற்றுக்கொண்டாரா? இல்லை கலைஞருடைய ஜீனிலிருந்து வந்ததா? பெரியாரிடம் கற்றுக்கொண்டாரா? ஏன்னா அவர் பார்க்காத அரசியல் தலைவர்கள் இல்லை, அவர் நெருங்கி பழகாத அரசியல் தலைவர்கள் இல்லை. எல்லோரோடும் உணர்ந்திருப்பார், பழகியிருப்பார். ஆனால் எல்லாத்தையும் சிந்தசைஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். மேம்போக்கா பார்த்துட்டு போயிடலாம், ஆனால் சிந்தசைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவர் அதையெல்லாம் உள்வாங்கி இருக்கிறார். அனைத்து நல்ல குணங்களையும் தனக்குள் வசீகரித்து கொண்டு தனித்து விளங்குகின்ற ஒரு ஒப்பற்ற மனிதர் தளபதி ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள். ஆனால் அந்த பேரையே நம்ம ரொம்ப ரசிப்பேன். கலைஞர்கிட்டே சொல்லியிருக்கேன், அந்த பேர் வந்து எனக்கு ரொம்ப கம்பீரம். செகண்ட் வேர்ல்டு வார் ஹீரோ, ஃபியூச்சரில் தளபதி அவர்கள் சிஎம் ஆவார் அப்படின்னு அவர்கிட்டே சொல்லியிருக்கேன், தளபதிக்கிட்டே. இந்த பேருக்கு ஒரு பெரிய அட்ராக்ஷன் இருக்குது. பேர், நேம், இந்த வைப்ரேஷன் எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும். அந்த அளவிற்கு ஒரு ஒப்பற்ற மனிதர். இந்த காலை உணவு போட்டது, மதிய உணவு, பெண்களுக்கு வந்து பஸ்ஸில் போகிறது, அது நம்ம கஷ்டப்பட்டு பார்த்தா தான் தெரியும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பஸ்ஸு காசு 5 பைசா 10 பைசாலாம் தேடிக்கிட்டு பஸ்ஸில் ஏறுவோம். இன்னும் சொல்ல போனால் நான் ட்ரிப்ளிகனில் டீச்சராக இருக்கும்போது சப்பையர் தேட்டருக்கு வரும்போது பஸ்ஸுக்கு பார்ப்பேன், 2 பஸ் முடியலைன்னு நடந்தே சப்பையர் தேட்டர் வந்துடுவேன். அந்த வந்த காசுக்கு டீ குடிச்சிருவேன். கையில் ஒரு புத்தகம் எடுத்துகிட்டு போவேன், க்யூவில் நிற்பேன் ஆங்கில படத்துக்கு. அங்கே போய் டிக்கெட் எடுக்கிறதுக்குள்ளே 50 பேஜ் படிச்சிருவேன். எனவே இந்த 70வது பிறந்தநாள் விழாவிற்கு என்னை சேகர் பாபு சார் அழைத்ததுக்கு ரொம்ப நன்றி. காலதாமதத்துக்கு மன்னிக்கவும். என்ன காரணம்னா, எங்கள் இன்ஸ்டியூட்டில் அங்கே ஒரு பாலிடிக்ஸ் இதான் இருக்குது. எல்லா இடத்துலையும் இப்போ அரசியல் இருக்குது. அரசியல்னா என்ன தெரியுமா? நாம் சொல்லுகின்ற கருத்துக்கு வேண்டுமென்றே எதிர்ப்பு தெரிவிப்பதுக்கு பேர் தான் அரசியல்னு பேர், பாலிடிக்ஸ்னு பேர். ஆங்கிலத்தில் எடுத்தீங்கன்னா தெரியும். நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்வாதம் புரிகிறது, அதுதான் பாலிடிக்ஸ். அந்த மாதிரி அங்கே ஒரு கோஷ்டி, 4-5 கோஷ்டி இருக்காங்க எங்கள் இன்ஸ்டியூட்டில். அது என்னன்னு தெரியல, அங்கே ஒரு சின்ன பிரச்சனை, அது தீர்க்கிறதுக்கு கொஞ்சம் நேரமாச்சு. அதனால் காலாதாமதம் வந்துவிட்டேன். அதுக்கு வருந்துகிறேன். இன்னும் இதுபோல் பல விழாக்கள் அவருக்கு எடுக்க வேண்டும். அவர் நம் கரத்தை பலப்படுத்த வேண்டும். அவரை பற்றி என்னென்ன கேள்வி பண்ணாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய தளபதி முதல்வர் அவர்களை பல கிண்டல் பண்ணாங்க எல்லாரும் யூடியூப்ல. என்ன ஆச்சு? இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் கடவுளை போய் கேளுங்க, ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுக்கங்க, கடவுளை வேண்டிக்கங்க.
ஆனால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது, தளபதி அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்ய வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. நீங்க எந்த முண்டு முண்டுனாலும் நடக்காது. திமுகவை அழிக்க வேண்டும் என்று புறப்பட்டவர்கள் என்னுடைய அத்தை புருஷ மாமா, தந்தை பெரியார், டார்பிடோ ஜனார்த்தனம், எப்படின்னு ஒரு 10-20 பேர் 1949 செப்டம்பரில் கட்சி ஆரம்பித்தாங்களே திமுக. தமிழ்நாடெங்கும் பிரச்சாரம் 3 மாதம். எங்கள் வீட்டுக்கு வரும்போது எங்கள் அத்தா சொன்னாங்க, உங்கள் மாமாவை எனக்கு அடையாளம் தரலடா, ஏன்னா அவ்வளவு தாடி சேவே பண்ணாமல் பெரியார் மாதிரி. அதுக்கு அடுத்தது மபொசி திமுகவை ஒழிக்க வேண்டும் என்று தெரிஞ்சார். அதுக்கு அடுத்தது சின்ன அண்ணாமலை, சின்ன அண்ணாமலை என்று ஒருவர் இருந்தார். அவர்களே சொன்னோம்னா டைம் ஆகிடும். அதுக்கப்புறம் கண்ணதாசன் அவர்கள், கவியரசு கண்ணதாசன் அவர்கள், EVK Sampath அவர்கள், இப்படி எக்கச்சக்கமான பேர் திமுகவை ஒழிக்க வேண்டும் என்று தமிழ்நாடெல்லாம் சுற்றுப்பயணம் செஞ்சாங்க. அது வளர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு போய் ஒளியில். மக்களுக்கான திட்டங்களையும் மக்களுக்கு சேவை சீரும் செய்து கொண்டிருந்தால் மக்களுடைய ஆதரவு என்றைக்கும் இருக்கும். யாரும் யாரையும் ஒழிக்க முடியாது, தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, குடும்ப அரசியலை ஒழிக்கிறேன், திமுக ஒழிக்கிறேன், அங்கே ராஜீவ்காந்தி குடும்பத்தை ஒழிக்கிறேன். ஹிட்லர் 65 லட்சம் ஜூஸை கொன்னா ஹிட்லர், அடால்ஃப் ஹிட்லர் எல்லாரையும் ஒழிக்கணும்னு நினைச்சு கடைசியில் 8,65,000 ஜூஸ் கான்சன்ட்ரேஷன் கேம்பில் இருந்தாங்க. மிச்ச சொச்ச ஜூஸ்களை கொன்றுவிடு என்று கடைசி லெட்டர் எழுதினா, கடைசி லெட்டர்லேயே அந்த 8,65,000 பேரும் காப்பாற்றி விட்டுட்டாங்க. அதில் ஒரு ஆளு தான் மார்கரெட் தாட்சர், லண்டனில் புகுந்தாங்க. 40,000 பேர் லண்டனுக்குள்ளே போனாங்க. இப்படியே உலகம் பூரா யூதர்கள் போனாங்க. இன்னைக்கு உலகத்தை ஆள்றதே யூதர்கள் தான். அப்புறம் தான் கிறிஸ்டியன், அப்புறம் தான் இஸ்லாமியர்கள். உலகத்தை ஆள்பவர்கள் நம்பர் 1 யாருன்னா யூதர்கள். போட்டு நசுக்குனா அதுதான் மேலே எந்திரிக்கும். அதனால யாரையும் நசுக்கணும்னு நினைக்காதீங்க. சாமி கிட்ட வேண்டுங்க, உங்க கடவுள்கிட்ட. என்ன சாமியே இல்லைங்கிறாங்க, இவங்க வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. பெரியாருடைய சிஷ்யங்கிறாங்க, கடவுள் இல்லை, ஒளிய ஒளிய கடவுள் முட்டாள் அப்படிங்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். ஆனால் அவர்களுடைய சிஷ்யர்கள்லாம் இப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்காங்களேன்னு கடவுள்கிட்ட சொல்லுங்க, கும்பிடுங்க, ஆறுகால பூஜை பண்ணுங்க. அதனால் கடவுள் கேட்பார். ஆனால் நம்ம கடமையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அண்ணா சொன்ன மாதிரி மிக அருமையாக நாம் கொண்டு செல்வோம். எங்கு போனாலும் எவ்வளவு செய்தாலும் மனிதனுக்கு நன்றி இருக்காது. இது ஜெமினி கணேசன் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், மறதி தாண்டா ஒரு மனுஷனுக்கு பெரிய வரப்பிரசாதம். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. எங்கள் அப்பா 4 வயசில் இருக்கும்போது செத்தாரு, அதை இப்போ நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா என்ன ஆகுறது, அதனால் எங்கள் அப்பா மறந்துட்டேனா, இல்லை மனுஷன் மறந்துடுவான்டா எவ்வளோ செஞ்சாலும் அப்படிம்பாரு. என்னை கிண்டல் பண்ணுவார். நீ என்ன ரொம்ப நல்லா இருக்குன்னு முயற்சி பண்ணுற, இந்த மவுண்ட் ரோட்டில் சிலையாக வைக்க போகிறாங்க உனக்கு அப்படிம்பாரு. நன்றி மறந்துடுவாங்க மக்கள். வீட்டிலும் அதே கதி, நாட்டிலும் அதே கதி. மைக்ரோ பாலிடிக்ஸ் எப்படி இருக்கோ அப்படி தான் மைக்ரோ பாலிடிக்ஸ். வீட்டுக்குள்ளே என்னென்ன பாலிடிக்ஸ் நடக்குதோ அதுதான் பப்ளிக்கில் நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா 24 நிமிஷத்துக்கு மேலே பேசக்கூடாது, அப்புறம் அப்படின்றவங்க நீங்கள். ஒரு செல் சுற்றுவதற்கு 24 நிமிடம் ஆகிறது. அதான் ஒரு நாளிகை. 3 நாளிகை சேர்ந்தது ஒரு முகூர்த்தம், 60 நாளிகை சேர்ந்தது ஒரு நாள். ஒரு நாளிகைக்குள்ளே முடிச்சிட்டேன் நான். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.